Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன்னிடம் ஒரு செய்தியை கூற வந்தேன். எங்கோ இருக்கும் உன் துணைக்கு உன்னை பற்றிய செய்திகள் போய்கொண்டு இருக்கிறது என்று நான் சொன்னேன் அல்லவா? கூடிய விரைவில் அது யார் என்று நான் உனக்கு காட்டுகிறேன். ஆனால் இன்று உன்னை பற்றிய செய்தியை உன் துணைக்கு சென்று வெகு நாட்களாக உன்னை பின்தொடர்ந்து ரசித்து ஒரு நபர் வருகிறார். உன் வேதனையை குறைக்க அவர் காத்திருக்கிறார். உன் வாழ்க்கையில் மிகவும் ஒளி வீச வேண்டும் என்று நினைத்திருக்கிறார் என்று உன்னிடம் நான் சொன்னேன் அல்லவா? அந்த நபரும் உனக்கு நெருக்கமானவர்தான், நீயும் அவரை நன்றாக அறிந்தவர்தான் என்று நான் சொன்னேன் அல்லவா? இப்பொழுது இந்த செய்தியும் உன் துணையின் செவிகளுக்கு சென்று விட்டது. உன் துணை இப்பொழுது முடிவு எடுத்திருக்கிறார். நான் வாழாத வாழ்க்கையை உனக்கு கொடுத்த மகிழ்ச்சியை நீ நிம்மதியாக அங்கு வாழக்கூடாது என்று அங்கு முடிவு எடுத்து உனக்கு ஆதரவாக யார் இருந்தாலும் அவர்களை ஓடு ஓடு விரட்டி அடிப்பேன். நான் கொடுக்காத நிம்மதி அவர் வாழ்க்கையில் கிடைக்க கூடாது என்று முடிவு எடுத்து அவரை ஓட ஓட விரட்டி அடிக்க காத்திருக்கிறார். இந்த நிலையை உருவாக்கியதும் உன்னுடன் நட்பாக இருக்கும் ஒரு நபர்தான். இந்த செய்தியை அவர் செவிகளில் சேர்த்ததும் அவர்தான். உன் துணை என்ன நினைக்கிறார் என்று உனக்கு புரிகிறதா? நீ நிம்மதியாக வாழக்கூடாது என்று, உன் வாழ்க்கையில் நிம்மதிகள் இருக்கக்கூடாது, அது யாராலும் உனக்கு கிடைக்க கூடாது என்று முடிவு எடுத்து காத்திருக்கிறார். இப்படி ஒரு முடிவு எடுத்து இந்த காரியத்தில் இறங்கினால் இருக்கும் நிம்மதியை நீ இழந்து விடுவாய் என்று அவர்கள் திட்டம் தீட்டி இருக்கிறார்கள். உன்னை சுற்றி யாரும் இருக்கக்கூடாது, உன்னிடம் அன்பாக யாரும் பழகக்கூடாது, நீயும் யாரிடமும் பாசம் காட்டக்கூடாது. இப்படியெல்லாம் இருந்தால் உன் வாழ்க்கை சந்தோஷமாக மாறிவிடும் அல்லவா? அப்படியெல்லாம் நடந்துவிடக் கூடாது என்று இப்பொழுது உன் வாழ்க்கையை கெடுக்க அவர்கள் காத்திருக்கிறார்கள். இதை நினைத்து நீ வருந்தாதே. நான் அடுத்து என்ன செய்ய போகிறேன் என்பதை என் வாக்குகளாக உன்னிடம் சொல்லிக் கொண்டு தான் இருப்பேன். அவ்வாறு அவர்களுக்காக நான் என்று யோசனை செய்து வைத்திருக்கின்றேன். அதை நான் நடைமுறைப்படுத்தும் பொழுது என் வாக்காக உன்னிடம் நான் சொல்லிவிட்டுத்தான் செல்வேன். அதுவரை உன் வாழ்க்கையில் மீண்டும் பிரச்சனைகள் வருமோ என்று வருந்தாதே. உன்னுடன் இருப்பவர்களுக்கும் உனக்கும் எந்த பிரச்சனை வராமல் நான் பாதுகாப்பேன். உனக்கு நிம்மதியை கொடுக்க உன் துணை வருந்ததை மட்டும் கொடுக்க விட்டு விடுவேனா? என்ன உன் சாயப்பா உன்னுடன் தானே இருக்கின்றேன். உனக்கு மகிழ்ச்சியை கொடுத்து நிம்மதியான நேரத்தை கொடுக்கும் நபர்களை உன்னை விட்டு எங்கும் செல்லவும் விடமாட்டேன். அந்த நிமிடமாவது என் குழந்தை சிரிக்கிறாளே என்று நான் நிம்மதியாக இருந்து வருகிறேன். அதையும் கெடுக்க வேண்டும் என்று நினைக்கும் உன் துணைக்கு என்ன பதிலடி நான் கொடுக்கப் போகிறேன் என்று என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே வா. அப்பொழுது உனக்கு புரிய வரும் என்ன தண்டனை உன் துணைக்கு நான் கொடுப்பேன் என்று. நிம்மதியாக இரு. உன்னிடம் அன்பாக இருக்கும் உறவுகளை நம்பி அவர்களுடன் நீ நட்பாக பழகு. அப்பொழுது உனக்கு நிம்மதியை கிடைக்கும். பொறுமையாக காத்திரு. உன் வாழ்க்கையில் எந்த தீயதும் வராமல் நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.